Hi friends, welcome to Sona Meena kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். முக்கியமான டிப்ஸ் தான் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கட்டாயம் பாருங்கள். இப்போ வந்து சில பேருக்கு முடி வந்து வறண்டு போன மாதிரி இருக்கும், சாஃப்டாகவே இருக்காது. அதுக்கான தீர்வு சொல்கிறேங்க. இதுக்கெல்லாம் பார்லர் போய் தான் சரி பண்ணணும்னு கிடையாது. நம்ம வீட்டில் ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் வந்து சாதம் வடித்த கஞ்சி இருந்தால் போதுங்க. இல்லைன்னா கூட கொஞ்சோண்டு நீங்கள் அரிசி வேக போட்டிங்கன்னா அதோட தண்ணி வடிச்சிங்கன்னா உங்களுக்கு கிடச்சிரும். அதில் வந்து கொஞ்சம் காப்பி தூளுங்க, அது எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே தான். இன்ஸ்டன்ட் காப்பி தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். நம்ம எந்த பிராண்டு குளிக்கிறோமோ அந்த ஷாம்பு போட்டுக்கணுங்க. போட்டு ரெண்டையும் கலந்துட்டு நீங்கள் தேய்ச்சிட்டு குளிச்சிங்கன்னா முடி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். அந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து இதுக்குன்னு நம்ம பார்லர்லாம் தேடி போவேணாங்க. அப்போதைக்கு அவங்க பண்ணுறது சரியாக இருக்கும், அப்புறம் சரியாக வராது. இது நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாக வருங்க. முடி வந்து சாஃப்டாகவே இருக்கும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸை. அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் நிறைய யூஸ்ஃபுல்லாக எல்லாமே இருக்கும். வேஸ்ட்டாக வச்சுருப்போம், சரி தூக்கி போட்டுடலான்னு வச்சுருப்போங்க. அப்படி செய்யாதீங்க, தூக்கி போடாதீங்க. இப்போ வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் நல்லா கழுவி எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் வந்து ஊதுபத்தி வந்து சாமிக்கு பற்ற வைப்போங்க. அந்த ஊதுபத்தி வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அவ்வளோ தூரம் வாடை வந்து கம்மியாகிட்டே போயிடும், வாசனை இருக்காது. அந்த பாக்ஸோடய வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஓப்பன் பண்ண பிறகு அதை எடுத்து இந்த பாட்டிலில் போட்டு மூடி வச்சிங்கன்னா வாசனை போகவே போகாது. நம்ம அப்போதைக்கு ஓப்பன் பண்ண ஊதுபத்தி மாதிரியே இருக்குங்க. சில பேர் வீட்டில் அப்படி பாக்ஸோடு தான் வச்சுருப்பாங்க நிறைய பேர் வீட்டில். அப்படி பண்ணாதீங்க. இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் போட்டு மூடி வச்சிங்கன்னா வாசனையும் குறையாது, நல்லா இருக்குங்க, மணமாக இருக்கும் நம்ம ஏற்றும் போது. இதில் எவ்வளோ வேணாலும் போடலாங்க. பெரிய வாட்டர் பாட்டில்னால ஒரு பாக்கெட்டுனாலும் பிரித்து அப்படி போட்டு வைக்கலாம். நமக்கு எடுக்கிறக்கும் ஈஸியாக இருக்கும், மூடி வைக்கலாங்க, நீட்டாகவும் இருக்கும், வாசனையும் வெளியில் போகாது. இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டில் வந்து சுடிதார் இருக்கும். அதுக்கு வந்து நாடா எப்படி கல் வந்துச்சுன்னா எப்படி போடுறதுன்னு தெரியாது. அதுக்கு ஒரு சின்ன ஊக்கு மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம நார்மலாக எல்லார் வீட்லேயும் சாரிக்கு போடுற பின்னு வச்சுருப்போம். அந்த பின்னு மட்டும் இருந்தாவே போதும். இப்போ வெளியூருக்கு போயிருப்போம், அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி வந்து நாடா உருவி வந்துடும், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு பின்னு மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம நாடா கோர்த்து முடிச்சிடலாம். இப்போ வந்து நான் கோர்த்து காட்டுறேன் பாருங்கள். ஈஸியாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்குங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம எந்த டைம் எங்கே வெளில போனாலும் அந்த நம்ம தேடிட்டு இருக்க முடியாது, டெய்லர் கடையில் தான் கொடுத்து கோர்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. இந்த பின்னு மட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக கோர்த்துடலாம். வேறு எதுவுமே தேவைப்படாதுங்க. இப்போ நான் கோர்த்து காட்டியிருக்கேன் பாருங்கள். பின்னு எல்லாருமே வச்சுருப்போம். எந்த கல்யாணத்துக்கு போனாலும் எங்கே விசேஷத்துக்கு போனாலும் பின்னு கையில் வச்சுருப்போங்க. அப்போ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது பின்னு வச்சு கோர்த்துக்கலாங்க. எத்தனை முறை நம்ம கலண்டு வந்தாலுமே கோர்த்துக்கலாம். அது கலண்டு வராமல் இருக்கிறதுக்கும் நான் சொல்லியிருக்கேன் டிப்ஸு, அதையும் பாருங்கள்.
ஈஸியாக கோர்த்துடலாங்க. 2 நிமிஷத்தில் கோர்த்துடலாம். ஒரு ஊக்கு மட்டுமே போதும். ஃபுல்லாக கோர்த்து முடிச்சுட்டுங்க நம்ம வந்து அதில் முடிச்சு போட்டு வைக்கணுங்க. நம்ம துணி துவைக்க போகும்போது வந்து நம்ம அப்படியே ட்ரெஸ்ஸு கழட்டினோடனே அப்படியே போட்டுருவோம். அப்படி போடக்கூடாது. ஒரு முடிச்சு போட்டு வச்சிட்டிங்கனாக்க நம்ம வந்து நம்ம மிஷினில் போட்டு எடுத்தால் கூட உள்ளே போகாதுங்க நாடா. அப்படி பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நீங்கள் திருப்பி துணி மடிக்கும் போதும் பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும், நம்ம முடிச்சு போட்டது அப்படியே இருக்குங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஃபுல்லாக கோர்த்து முடிச்சிட்டேன். இப்போ வந்து இது என்ன பண்ணணும்னா முடிச்சு போட்டுட்டு வைக்கணுங்க. எப்போ வச்சாலுமே முடிச்சு போட்டே வைக்கணும். நம்ம துணி துவைச்சி மடிக்கும் போதும் சரி, துவைக்க போடும்போதும் சரி, இந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சிட்டிங்கன்னா நாடா வந்து உள்ளே போகவே போகாது. இப்போ வந்து நாடா கொஞ்சம் உள்ளே போயிடுச்சுங்க. இப்போ ஒரு இடத்துக்கு போயிருக்கோம், டக்குன்னு நாடா உள்ளே போயிடுச்சு, அவசரமாக நம்ம கிளம்பணும் அப்படின்னா அந்த நாடா எங்கே தொட்டு பார்த்திங்கன்னா எந்த இடத்துல இருக்குதுன்னு தெரியும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி ஒரு கத்திரிக்கோல் ஒன்று எடுத்துகிட்டு அந்த சைஸுக்கு உள்ளே விட்டிங்கன்னா நீட்டாக அது உள்ளே போயிடுங்க. போயிட்டு அந்த இதை மட்டும் எடுத்து முனியை மட்டும் பிடிச்சி எடுத்திங்கன்னா போதும், அழகாக வெளியில் வந்துடும். 2 நிமிஷத்தில் எடுத்துடலாங்க. நம்ம எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு கையில் தொட்டாவே நமக்கு தெரியும் நாடா எவ்வளோ தூரம் போயிருக்குதுன்ட்டு. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு கத்திரி மட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக எடுத்துடலாம். அதை நம்ம திருப்பி உருவி தான் அப்புறம் திருப்பி கோர்க்கணும் அப்படின்னு கிடையாது. இந்த மாதிரி ஒரு கத்திரி மட்டும் இருந்தால் போதும். அந்த கத்திரி வந்து லைட்டாக விரிச்சிட்டு அந்த நாடாவை பிடிச்சிடணுங்க. துணியை கட் பண்ணிடாமல் நாடா பிடிச்சி வெளில கொண்டு வரணும். இப்போ நான் எடுத்து காட்டியிருக்கேன் பாருங்கள். சிம்பிளாக ஈஸியாக எடுத்துடலாம். எவ்வளோ தூரத்தில் இருக்குதோ அதுலேருந்து எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு எப்போயா இருந்தாலும் முடிச்சு போட்டே வைங்க, அதுதான் நல்லது. இப்போ வந்து நாடா வந்து நான் என்ன பண்ணுவேங்க, உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு இந்த நாடாவோட நுனியில் வந்து முடிச்சு போட்டு வச்சுருவாங்க. 2-3 முடிச்சு போட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் உள்ளே போகவே போகாது. நீங்கள் மறந்துட்டு நீங்கள் அந்த சுருக்கு மாதிரி போட்டு துணி துவைக்கும் போது போடாட்டி கூட இந்த மாதிரி 2-3 முடிச்சு போட்டு போட்டிங்கன்னா அவ்வளோ தூரம் உள்ளே போகாது சீக்கிரம். ரெண்டு சைடுமே 2-3 முடிச்சு அப்படியே இந்த நுனியில் போட்டு விட்டு வச்சுருங்க. அப்படி செய்யும்போது உங்களுக்கு நாடா வந்து டக்குன்னு உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பே இருக்காது, முன்னாடியே தான் நிற்கும். நீங்கள் எப்போயா இருந்தாலும் ஒரே பழக்கப்படுத்திங்க. இந்த மாதிரி ஒரு உருவாஞ்சுருக்கு மட்டும் போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும். துணி துவைக்கப்பட்டாலும் சரி, துவைச்சி மடிக்கும் போதும் சரிங்க, இந்த மாதிரி ஒரு முடிச்சு மட்டும் போட்டு உருவாஞ்சுருக்கு போட்டு வச்சிட்டிங்கன்னா அது வந்து உள்ளே போகவே போகாதுங்க. அந்த நாடா எப்போதுமே அப்படி இருக்கும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரப்பர் பேண்ட்லாம் நம்ம வச்சுருப்போம் நிறைய வீட்டில். அது வெயிலுக்கு இந்த மாதிரி வெயில் காலத்துலலாம் அப்படியே உருகுன மாதிரி வந்துடும், ஒரு மாதிரி மெல்ட்டான மாதிரி வந்துடும். அது மாதிரி வரக்கூடாதுன்னா இது மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டுடலாங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம முகத்துக்கு போடுற பவுட்ரு மட்டும் போட்டால் போதுங்க. அது போடலாம், மைதா மாவு போடலாம். நான் உங்கள் அந்த மாதிரி இல்லைன்னா ஏதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு டஸ்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த வெயில் காலத்தில் ஒரு மாதிரி உருகி மெல்ட்டாகி வர மாதிரி இருக்குங்க, அது வராது. இப்போ நான் முகத்துக்கு போடுற பவுட்ரு தான் போடுறேன். அதில் போட்டுட்டு அப்படியே லைட்டாக குலுக்கி விட்டு வச்சிட்டிங்கன்னா எல்லா பக்கம் பவுட்ரு பட்டுரும், அந்த மெல்ட் ஆகிறது ஆகாதுங்க, நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு ரப்பர் பேண்ட் நல்லாயிருக்கும். நம்ம டக்குன்னு எடுக்கும்போது ஒரு மாதிரி மெல்ட்டானால் சீக்கிரம் அந்து போயிடும். இந்த மாதிரி பவுட்ரு போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்து போகாதுங்க, ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். ரப்பர் பேண்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்குங்க.
இந்த மாதிரி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா எப்போயா இருந்தாலும் நேரமும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால அந்த டப்பாவில் தெரியும் ரப்பர் பேண்ட் வச்சுருக்கதும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி நம்ம காய் ட்ரே வச்சுருப்போம். அதில் வந்து பேப்பர் தாங்க மேக்ஸிமம் போடுவோம், நியூஸ் பேப்பரு. அப்படி பண்ணாதீங்க. இப்போ எல்லாம் கல்யாணத்தில் ரிட்டன் கிஃப்டாக பை கொடுக்குறாங்க. இப்போ எங்கே இருந்தாலும் இந்த பை பேப்பர் பை கொடுக்குறாங்கங்க. அதில் நம்ம வெயிட்டு தூக்கிட்டு வர முடியாது. தூக்கிட்டு வந்தால் அது வந்து அவ்வளோ தாங்காது. இந்த மாதிரி பையை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பை இருக்கையில் இதை மடிச்சுட்டு அந்த ட்ரேயில் போட்டு காய் வச்சிங்கன்னா காயோட ஈரத்தையும் அது உறிஞ்சிக்கும், காயும் கெட்டு போகாது. உங்களுக்கு அந்த பையை யூஸ் பண்ணாப்புல நல்லா திருப்தியாக இருக்குங்க. நீங்கள் பேப்பர் போடுறத விட இந்த மாதிரி இது போட்டு வச்சிங்கன்னா சீக்கிரம் காயெல்லாம் அழுகி போகாது. அந்த ஈரத்தன்மையெல்லாம் அந்த துணி எடுத்துக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இது மாதிரி போட்டு வச்சிங்கன்னா பார்க்குறக்கும் நல்லா நீட்டாக இருக்குங்க, லுக்காக இருக்கும். அதோட காயோட ஈரத்தன்மையை எடுத்துக்கிட்டு காயும் சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்குலாம் அந்த மாதிரி வாங்கி வச்சுருப்போம். அப்படி வைக்கும்போது அது சீக்கிரம் முளைச்சி முளைச்சி வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா நம்ம ஒரு ஆப்பிள் அதோட சேர்த்து வச்சோன்னா உருளைக்கிழங்கு அவ்வளோ சீக்கிரம் முளைச்சி வராதுங்க. இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு ஆப்பிள் மட்டும் அதில் நடுவில் வச்சிட்டிங்கன்னா போதும், அந்த உருளைக்கிழங்கு அவ்வளோ சீக்கிரம் முளைச்சி வந்துடவே வந்துடாதுங்க, நீட்டாக இருக்கும். இந்த பையும் வேஸ்ட் பண்ணாமல் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உரல் நம்ம எல்லார் வீட்லேயும் வச்சுருப்போம். கழுவிட்டு நீட்டாக வச்சுருப்பாங்க. நம்ம வந்து எடுத்து இடிக்கும்போது பார்த்திங்கன்னா திறந்து வழியாக இருக்கிறதுனால பல்லி எல்லாம் ஊறி இருக்குமன்ற டவுட் இருக்கும். ரெண்டாவது இடிக்கும்போது அந்த மிளகு ஜீரகம்லாம் வெளியில் செதறும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வேஸ்ட்டான மூடி ஒன்று எடுத்துக்கோங்க, பிளாஸ்டிக் மூடி. நான் கரெக்டாக அதோட அளவுக்கு சைஸ் எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி மூடியை வேஸ்ட்டாக தூக்கி போட்டுறாதீங்க. இப்போ வந்து அந்த குழவியை வச்சுட்டு ஒரு மார்க் மட்டும் பண்ணிக்கலாங்க. பண்ணிவிட்டு நீங்கள் அதை கட் பண்ணிட்டீங்கன்னா அந்த குழவியை மூடி வைக்கிறதுக்கும் ஆகும். ஏதாவது ஒரு பொருள் போட்டு இடிச்சிங்கன்னா வெளியில் வராது, வெளியில் செதறும் சில நேரத்தில் நம்ம அந்த உரலில் போட்டு இடிக்கும்போது. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மூடி கட் பண்ணி போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த உரலில் நம்ம ஏதாவது மிளகு ஜீரகம் அந்த மாதிரி இடிக்கும்போதும் வெளியில் வராது. இது மூடி வச்ச மாதிரியே நீட்டாக இருக்குங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வேஸ்ட்டான மூடியில் தாங்க நம்ம பண்ணுறோம். அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுங்க. அந்த மூடி கட் பண்ணிட்டு நல்லா நெருப்பில் வாட்டிட்டு வச்சுருங்க. இப்போ வந்து சீத்தாப்பழம் வாங்குவோம் நிறைய பேர். சீத்தாப்பழம் வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த விதையை தூக்கி போட்டுருவாங்க. அப்படி தூக்கி போடாதீங்க. நிறைய பேருக்கு பேனு ஈறு தொந்தரவு இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி நல்லா காய வச்சு அந்த விதையை எடுத்துக்கிட்டு கழுவிட்டு நல்லா காய வைக்கணுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி உரலில் போட்டு இடிச்சுக்கலாம், இல்லை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. நான் உரலில் தான் போட்டு இடிக்கிறேன். இடிச்சுட்டு நல்லா ஃபுல்லாக பவுட்ரு ஆகாது. நம்ம மிக்சியில் போடலாங்க. ஆனால் தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சிங்கன்னா அந்த பேனு ஈறு தொந்தரவுலாம் போயிடுங்க. நம்ம அந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ணி குளிக்கும்போது. இது வந்து கெமிக்கல் இல்லாமல் பண்ணுறதுனால நமக்கு தலைக்கும் நல்லது, தலைமுடிக்கும் ரொம்ப நல்லதுங்க. நம்ம மற்றதெல்லாம் வாங்கினோன்னா கெமிக்கலாக இருக்கும். பேனு ஈர் போடுறதுக்கான எந்த விதமான பிராண்டு கடையில் விற்றாலுமே அது கெமிக்கல் இருக்கும். இது வந்து சீத்தாப்பழ விதையினால கெமிக்கல் கிடையாதுங்க.
இப்போ தண்ணியில் கொஞ்சம் நேரம் அப்படியே அந்த விதை இடித்த விதையை ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை நல்லா வடிகட்டி தலையில் போட்டு குளிச்சிங்கன்னா அந்த பேன் ஈறு தொந்தரவு சுத்தமாக கம்மியாயிடுங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது பாட்டி காலத்து முறையில் செய்கிறதுங்க. அந்த காலத்துலலாம் அப்படி தான் செஞ்சாங்க. அப்போல்லாம் எந்த கெமிக்கல் ப்ராடக்ட்டும் போட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். இப்போ டக்கு டக்கு நம்ம ஏதாவது போட்டுடுறாங்க. அப்படிலாம் செய்யாதீங்க. பள்ளிக்கூடத்து பசங்களுக்கு கட்டாயம் இருக்கும். அந்த பேப்பரு வந்து உங்களுக்கு அதை மையில் பண்ணுறதுனால அந்த மையை யூஸ் பண்ணுற வரைக்கும் அந்த பேன் இருந்துக்கிட்டே இருக்கும். அது பள்ளிக்கூடம் முடிச்ச பாருங்கள், அந்த பிள்ளைங்களுக்கு பேனே இருக்காது. இப்போ பேன் இருக்கும்போது நம்ம என்ன சீவினாலும் பசங்க ரொம்ப நேரம் தலையை நமக்கு காட்ட மாட்டாங்க பார்க்குறதுக்கு. அப்படி இருக்கும்போது இந்த விதையை யூஸ் பண்ணி பாருங்கள். இது கெமிக்கல் இல்லாதனால ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சம் நேரம் நல்லா ஊற வச்சிட்டிங்கன்னா அந்த விதையோட சாரெலாம் இறங்கிடும். அதுக்கப்புறம் வடிகட்டி தலையில் பூசி ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் விட்டுட்டு குளிச்சிங்கன்னா பேன் ஈர் தொந்தரவுலாம் குறைஞ்சிருங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இது மாதிரி ஊதுபத்தி அட்டையெல்லாம் இருக்கும். அதை தூக்கி போட்டுறாமல் நம்ம துணி வச்சுருக்க செல்ஃபில் இடையில வச்சுருங்க. அப்போ வந்து கொசு வராது, நமக்கு வாசனையாகவும் இருக்கும் துணியெல்லாம். இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.